நாம் எல்லாருமே எல்லாமே perfect இருந்தால் மட்டும்தான் அந்த விஷயத்தை செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கோம். அப்படி நம்ம ஒரு விஷயத்துக்கு perfect தான் பண்ணணும் அப்படின்னு நினச்சின்னா கண்டிப்பாக நம்ம லைஃப் ஃபுல்லாக வெயிட்டிங் ரூமில் தான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அந்த ஒரு பர்ஃபெக்டான மூமெண்ட்டுக்காக. Because இன்றைக்கி நம்ம ஸ்டார்ட் பண்ணலை அப்படின்னா நாளைக்கு கான்ஃபிடன்ஸ் வரும்னு நினச்சா கண்டிப்பாக வரவே வராது. இன்றைக்கி இந்த விஷயத்தை செய்யலை அப்படின்னா நாளைக்கு மட்டும் நீங்கள் எப்படி செய்வீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை யோசித்து பாருங்கள். அது பர்ஃபெக்டாக இருந்தால் தான் செய்வேன்னா ம் வேலைக்கே ஆகாது. சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் எல்லாருமே நான் பர்ஃபெக்டாக இருக்கேன் அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லலை. அவங்க சொன்னது என்னென்னா, நான் ஒரு விஷயத்தை செய்கிறேன், அதை எப்படி பர்ஃபெக்டாக ஆக்கணும் அப்படின்றத அப்புறமா யோசிப்பாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நினைக்கிற விஷயங்களை தொடங்கிடுங்க. அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை எப்படி பர்ஃபெக்டாக ஆக்கணும், அதை எப்படி பர்ஃபெக்டாக பண்ணணும் அப்படின்னு ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் அதை தேட ஆரம்பிச்சிருவாங்க. Because நம்ம எடுத்த உடனே எல்லாத்தையும் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு நான் வீடியோ அப்லோட் பண்ணேன்னா ஒஸ்ட்டாக தான் இருக்கும். ரெண்டாவது கண்டிப்பாக ஃபெயில் ஆகும். மூணாவது ரிசல்ட்டாக மூணாவது வாட்டியும் பண்ணக்குள்ளே ஜீரோவாக தான் இருக்கும் அதோட ரிசல்ட்டு. ஆனால் ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்தால் தான் செகண்ட் ஸ்டெப் வரும். செகண்ட் ஸ்டெப் எடுத்தால் தான் மூணாவது வாட்டி அந்த கரெக்ஷனை கரெக்ட் பண்ண முடியும். நாலாவது வாட்டி பண்ணக்குள்ளே தான் எனக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். ஸோ இதை நான் பர்ஃபெக்டாக தான் பண்ணுவேன், பர்ஃபெக்டாக தான் வீடியோ போடுவேன், பர்ஃபெக்டாக தான் பண்ணுவேன் அப்படின்னா கண்டிப்பாக நான் வீடியோவும் போட மாட்டேன், அதை நினச்சி பேசவும் மாட்டேன், ஸ்கிரிப்டும் எழுத மாட்டேன், கண்டென்ட்டும் எழுத மாட்டேன். உட்காந்து வெட்டியாக நான் பர்ஃபெக்டாக பண்ணணும் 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 பண்ணணும்னு உட்காந்துட்டு மட்டும்தான் இருப்பேன். ஸோ நம்மளோட லைஃப்லேயும் அதே மாதிரி தான். எந்த ஒரு விஷயத்தையும் பர்ஃபெக்டாக இருந்தால் தான் பண்ணணும்னு நினைக்காதீங்க. நினைக்கிற விஷயங்களை முதல்ல தொடங்குங்க. தொடங்கி ஃபஸ்ட்டு தோற்று போங்க, ரெண்டாவதும் தோற்று போங்க, மூணாவது அனுபவம் கிடைக்கும், நாலாவது அது சரியாக செய்கிறதுக்கான வாய்ப்பை நாமளே தேட ஆரம்பிச்சிருவோம். ஸோ இங்கே பர்ஃபெக்டாக இருந்தால் தான் எதுவும் நடக்கணும்னு அவசியம் இல்லை. தப்புகளை செய்யுங்க, தவறுகளை திருத்திக்கோங்க, ஆட்டோமேட்டிக்காக நீங்களே பர்ஃபெக்ட் ஆகிடுவீங்க. நம்மளோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்மளோட பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு அருமையான கதைகளத்தில் உங்களை வந்து பார்க்குறேன். R T S.